சட்டமன்ற தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார். இதையொட்டி புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளை பத்து மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை விஜய் நியமித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். விவரங்களை பகிரலாம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை பத்து மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை விஜய் நியமித்திருக்கிறார். குறிப்பாக தேர்தல் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை கட்சி பணிகளை தீவிரப்படுத்துவதற்காகவும் மாவட்ட செயலாளர்களின் பணிகளையும் கட்சியின் செயல்பாடுகளையும் கண்காணிப்பதற்காகவும் மண்டலத்திற்கு இரண்டு பொறுப்பாளர்களை விஜய் நியமித்திருக்கிறார். மண்டல பொறுப்பாளர்கள் விஜயின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவார்கள் என்று தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று இந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாக குழு கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அவர்களையும் விஜய் தான் நேரடியாக நியமித்தார் என்று தகவல் சொல்லப்படக்கூடிய நிலையில் மண்டல பொறுப்பாளர்களையும் விஜயின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழிகாட்டு நெறிமுறைகள் வந்த பிறகு விஜயின் தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான ஏற்பாடுகளையும் தலைமை உத்தரவின் பேரில் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் மேற்கொள்வார்கள் என்று தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு முதல் மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்கனவே ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில குறைந்தது இருபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை ஒரு மண்டலமாக பிரித்து இரண்டு மண்டல பொறுப்பாளர்கள் என இருபது பேர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மண்டலத்திற்கு இரண்டு பொறுப்பாளர்களை விஜய் நியமித்திருக்கிறார். நேற்று இந்த நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில வருகிற ஐந்தாம் தேதி கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. தேர்தல் வரை இனி அடுத்தடுத்து பல்வேறு கட்ட நகர்வுகளை தமிழக வெற்றிக் கழகம் எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. கட்சியின் முக்கிய முடிவுகளை விஜய் நேரடியாக நியமித்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு மேற்கொள்ளும் எனவும் தகவல் சொல்லப்படுகிறது. மண்டல பொறுப்பாள பொறுப்பாளர்களுக்கான இந்த நியமன அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய பணிகளை தமிழக வெற்றிக் கழக விஜய் தீவிரப்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் பத்து மண்டலங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறார். ஒரு மண்டலத்திற்கு இரண்டு பொறுப்பாளர்கள் என பத்து மண்டலத்திற்கு இருபது பொறுப்பாளர்களை நியமனம் செய்திருக்கிறார் விஜய்.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.